கோடிக்கணக்கான ஆண்டுகளாய் இந்த பிரபஞ்சத்தில் புதைந்து கிடக்கும் அறியப்பட அரியதோர் ஆதி இரகசியத்தை இன்று நாம் வெளிக்கொணரப் போகிறோம். இந்த மண்ணின் ஞான மரபில் மிகச் சில மகான்களால் மட்டுமே வாழப்பட்ட பரம இரகசியமானதொரு வாழ்க்கை முறையைப் பற்றி இன்று அலச இருக்கிறோம். ஒரு ஞானி அல்லது யோகி என்று சொன்னால் உலகினை முழுவதுமாய்த் துறந்து இமயச் சிகரத்தில் உடல் துறந்து அமர்ந்திருக்கும் ஓர் உருவம்தானே நம் நினைவுக்கு வரும். குடும்பம், தொழில், சமூகம் என்ற பந்த பாசக் கடமைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்தானே ஞானி என்று நம் மனம் முடிவு கட்டுகிறது. ஆனால் ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். ஒரு ஞானி நம்மோடு நம்மைப் போலவே வாழ முடியுமா? காலையில் எழுந்து ஆபீஸ் போய் தன் குடும்பத்தை கவனித்து சமூகத்தோடு பழகி இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து அதே சமயம் உள்ளுக்குள் பிரபஞ்சத்துடன் ஒன்றாக கலந்து முழுமையான ஞான நிலையில் வாழ முடியுமா? இக்கேள்விக்கு பெரும்பாலானோர் சாத்தியமில்லை, இது துறவிகளுக்கான விதி என்றே முழங்குவர். ஆனால் நாம் தேடிச் செல்லும் மகாகுருவின் அதிர்ச்சி தரும் பதில் நம் செவிகளை துளைக்கிறது. அது சாத்தியமே. 20ஆம் நூற்றாண்டின் மாபெரும் ஆன்மீக தூதர்களில் ஒருவரான பரமஹம்ச யோகானந்தர், யோகாவதார் என்று போற்றிய அந்த குருவின் ஆச்சரியமூட்டும் வாழ்க்கை ரகசியத்தைத்தான் இன்று விரிவாக பார்க்கப் போகிறோம். சமாதி பற்றிய பொதுவான தவறான புரிதல். ஆன்மீக பாதையில் நாம் அடிக்கடி கேட்கும் வார்த்தை சமாதி. இதுதான் ஆன்மீகத்தின் உச்சக்கட்ட இலக்கு என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வார்த்தையைச் சுற்றி ஏகப்பட்ட தவறான புரிதல்கள் இருக்கின்றன. பொதுவாக சமாதி என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது ஒரு மனிதர் உடல் உணர்வை இழந்து மூச்சை நிறுத்தி கல் போல அசையாமல் இருப்பதுதான். சிலர் இதை மரணத்துக்கு நிகரான ஒரு நிலை என்றும் நினைக்கிறார்கள். உலகை துறந்து எந்த வேலையும் செய்யாமல் செயலற்ற நிலையில் இருப்பதுதான் சமாதி என்று ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணம் ஒரு சாதாரண மனிதருக்கு என்ன சொல்கிறது? அப்படியா, குடும்பம், வேலை, கடமைகள்னு இத்தனை சுமை இருக்கும், எனக்கு இந்த ஆன்மீகமெல்லாம் சரிப்பட்டு வராது, ஞானம்ங்கிறது எல்லாத்தையும் துறந்து போறவங்களுக்கானது, எனக்கு இதுல இடமில்லை என்று நம்மை நாமே தகுதியிழக்கச் செய்து விடுகிறோம். இந்த எண்ணம் ஒரு மிகப்பெரிய தடை. இது ஆன்மீகத்தை வெகு சிலருக்கானதாக மாற்றி பெரும்பாலான மக்களை அதிலிருந்து அந்நியப்படுத்துகிறது. இல்லற வாழ்வில் ஞானம் சாத்தியமா என்ற கேள்வி பல நூற்றாண்டுகளாக கேட்கப்படுகிறது. இந்த கேள்விக்கு ஒரு வாழும் உதாரணமாக திகழ்ந்த ஒரு மகானின் வாழ்க்கையை நாம் ஆராயும்போதுதான் குருவின் அந்த அதிர்ச்சி பதில் நமக்கு விளங்குகிறது. ஆன்மீகம் என்பது செயல்களை துறப்பதல்ல, செயல்களுக்கு நடுவில் பற்றற்று இருப்பது. அது உலகை விட்டு ஓடுவதல்ல, உலகத்தில் இருந்து கொண்டே இறை உணர்வோடு வாழ்வது.
இந்த ஆழமான உண்மையை தன் வாழ்க்கை மூலமாகவே நிரூபித்த அந்த மகா புருஷர்தான் ஷியாமா சரண் லாஹிரி. உலகம் அவரை லாஹிரி மகாசயர் என்று அன்புடன் அழைக்கிறது. இல்லற ஞானி லாஹிரி மகாசயரின் கதை. 19ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் ஆன்மீகத் தலைநகரமான காசியில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் இராணுவ பொறியியல் துறையில் ஒரு கணக்காளராக பணிபுரிந்து வந்தார் ஷியாமா சரண் லாஹிரி. அவர் ஒரு மிக சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்தார். அவருக்கு மனைவி, 2 மகன்கள், 2 மகள்கள் என ஒரு நிறைவான குடும்பம் இருந்தது. தினமும் அலுவலகம் செல்வார், தன் கடமைகளை சிறப்பாக செய்வார். மாலையில் வீடு திரும்புவார், குடும்பத்துடன் நேரம் செலவிடுவார். அவரை பார்ப்பவர்கள் ஒரு நேர்மையான, பொறுப்பான குடும்பத் தலைவர் என்று மட்டுமே நினைப்பார்கள். ஆனால் அந்த சாதாரண மனிதருக்குள் பிரபஞ்ச ரகசியங்கள் புதைந்து கிடந்தன என்பது அப்போது யாருக்கும் தெரியாது. 1861 ஆம் ஆண்டு லாஹிரி மகாசயரின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை நிகழ்ந்தது. அவருக்கு ராணிகேத் என்ற இமயமலை அடிவாரப் பகுதிக்கு பணிமாற்றம் கிடைத்தது. யோக நூல்களில் சொல்லப்படும் ஒரு பிரசித்தி பெற்ற நிகழ்வின்படி, ஒரு நாள் அவர் மலைப்பகுதியில் உலாவிக் கொண்டிருந்த போது ஒரு குரல் தன் பெயரை கூப்பிட்டு அழைப்பதை உணர்ந்தார். ஷியாமா சரண், இங்கே வா! குரல் வந்த திசையை நோக்கி அவர் நடந்தபோது அது அவரை ஒரு குகைக்கு அழைத்துச் சென்றது. அங்கே தெய்வீக புன்னகையுடன் பேரொளி வீசும் திருமேனியுடன் ஒரு இளைஞர் அமர்ந்திருந்தார். அவர் வேறு யாருமல்ல, மரணமில்லா பெருவாழ்வு வாழும் மகா அவதாரமான பாபாஜி என்று அந்த வரலாறு கூறுகிறது. பாபாஜியைக் கண்டவுடன் லாஹிரி மகாசயரின் உள்ளத்தில் பல ஜென்மத்து நினைவுகள் மின்னி மறைந்ததாகச் சொல்லப்படுகிறது. புன்னகையுடன் பேசிய பாபாஜி, பல பிறவிகளுக்குப் பிறகு நாம் மீண்டும் சந்திக்கிறோம், உனக்காகத்தான் காத்திருந்தேன் என்றார். அந்த தெய்வீகத் தொடுதலில் லாஹிரி மகாசயருக்கு தன் முந்தைய பிறவி நினைவுகள் வந்ததாகவும், இதே இமயமலையில் இதே பாபாஜியின் சீடராக இருந்து யோக பயிற்சிகள் செய்ததும் நினைவுக்கு வந்ததாக பரமஹம்ச யோகானந்தர் தனது நூலில் குறிப்பிடுகிறார். பாபாஜி பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்டிருந்த, காலத்தால் அழிந்து போன ஒரு மாபெரும் விஞ்ஞானத்தை லாஹிரி மகாசயருக்கு மீண்டும் தீட்சையாக அளித்தார். அதன் பெயர்தான் கிரியா யோகம். இது வெறும் மூச்சுப் பயிற்சியோ தியானமோ அல்ல. இது மனிதனின் உயிர் சக்தியை நேரடியாக கட்டுப்படுத்தி ஆன்மாவை இறைவனுடன் இணைக்கும் ஒரு தெய்வீக விஞ்ஞானம். தீட்சை அளித்த பிறகு பாபாஜி லாஹிரி மகாசயரிடம் ஒரு கட்டளையிட்டார். அதுதான் இந்த காணொளியின் மையக்கரு.
மகனே, நீ இங்கேயே என்னுடன் துறவியாக தங்க வேண்டாம். மீண்டும் உன் இல்லற வாழ்க்கைக்குத் திரும்பு. உன் குடும்பப் பொறுப்புகளை கவனி. உன் அலுவலகப் பணிகளை தொடர்ந்து கொண்டே உன்னை நாடி வரும் உண்மையுள்ள சீடர்களுக்கு இந்த கிரியாயோக தீட்சையை வழங்கு. ஒரு குடும்பத் தலைவனாக, சமூகத்தில் ஒரு அங்கமாக வாழ்ந்து கொண்டே ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைய முடியும் என்பதை நீ உன் வாழ்க்கை மூலமாக இந்த உலகுக்கு உணர்த்த வேண்டும். இதுவே என் விருப்பம். இது ஒரு புரட்சிகரமான கட்டளை. ஆன்மீகம் என்றால் துறவரம்தான் என்ற விதியை பாபாஜி தளர்த்தினார். லாஹிரி மகாசயர் தன் குருவின் கட்டளையை ஏற்று வாரணாசிக்கு திரும்பினார். அவர் மீண்டும் தன் கணக்காளர் பணியைத் தொடர்ந்தார். ஆனால் இப்போது அவர் இரண்டு உலகங்களில் ஒரே நேரத்தில் வாழத் தொடங்கினார். பகலில் அவர் ஒரு சாதாரண கணக்காளர். இரவில் அவர் பிரபஞ்ச ரகசியங்களை உபதேசிக்கும் ஒரு மகா குரு. அவரை நாடி துறவிகளும் குடும்பஸ்தர்களும் அவரை குருவாக ஏற்றனர். அவர் ஒருபோதும் தனக்கென ஒரு ஆசிரமத்தையோ அமைப்பையோ நிறுவவில்லை. தன் சிறிய வீட்டிலிருந்தே அமைதியாக ஒரு மாபெரும் ஆன்மீக புரட்சியை நிகழ்த்தினார். அவர் எப்படி ஒரே நேரத்தில் ஒரு கணக்காளராகவும் ஒரு ஞானியாகவும் வாழ முடிந்தது? அவர் அலுவலகத்தில் கோப்புகளை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய சமாதி நிலை என்ன ஆனது? இதுதான் நம்முடைய $1 மில்லியன் கேள்வி. இரண்டு உலகங்களில் வாழும் ரகசியம். இந்த புதிருக்கு பரமஹம்ச யோகானந்தர் தனது ஒரு யோகியின் சுயசரிதை என்ற நூலில் மிகத் தெளிவான விளக்கத்தை அளிக்கிறார். அவர் கூறுகிறார், முக்தியடைந்த ஒரு குரு உலகில் சாதாரணமாக நடமாடினாலும் அவர் தனது உள்ளார்ந்த சுதந்திரத்தை ஒருபோதும் இழக்க மாட்டார். இதை புரிந்து கொள்ள ஒரு எளிய உதாரணத்தை பார்க்கலாம். ஒரு தேர்ந்த நடிகர் மேடையில் ஒரு சோகமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் அந்த கதாபாத்திரமாகவே மாறி அழுது புலம்பி பார்வையாளர்களையும் அழ வைக்கிறார். ஆனால் நாடகம் முடிந்தவுடன் திரைக்குப் பின்னால் சென்றதும் அவர் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி சக நடிகர்களுடன் சிரித்துப் பேசுகிறார். நடிப்பின் போது அவர் வெளிப்படுத்திய துக்கம் அவருடைய உண்மையான இயல்பை பாதிக்கவில்லை. அவருக்கு தெரியும், நான் இந்த கதாபாத்திரம் அல்ல, நான் ஒரு நடிகர் என்று. இதே போலத்தான் லாஹிரி மகாசயர் போன்ற ஞானிகளும் இந்த உலகில் வாழ்கிறார்கள். அவர்கள் இந்த உலகை இறைவன் நடத்தும் ஒரு பெரிய நாடக மேடையாக பார்க்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய பாத்திரத்தை ஏற்று நடிக்கிறார்கள். அந்த பாத்திரத்திற்குரிய கடமைகளை, உணர்ச்சிகளை 100% நேர்த்தியாகச் செய்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள் நான் இந்த உடல் அல்ல, இந்த மனமல்ல, இந்த பாத்திரமல்ல, நான் சத்சித் ஆனந்த ஸ்வரூபமான ஆன்மா என்ற பிரக்ஞை ஒருபோதும் அவர்களை விட்டு விலகுவதில்லை.
பரமஹம்ச யோகானந்தர் இதை மாயை திரை என்று குறிப்பிடுகிறார். ஒரு ஞானி உலகக் கடமைகளைச் செய்வதற்காக வேண்டுமென்றே தன் மீது ஒரு மெல்லிய மாயை திரையை விலக்கிக் கொள்கிறார். அந்த திரை அவரை உலகத்தோடு இயங்க வைக்கிறது. ஆனால் அந்த திரைக்கும் பின்னால் அவருடைய ஆன்மா எப்போதும் எல்லையற்ற பிரம்மத்துடன் ஐக்கியமான நிலையிலேயே இருக்கிறது. லாஹிரி மகாசயர் அலுவலகத்தில் கணக்குகளை பார்த்து கொண்டிருக்கும்போது அவர் தன் உடல் மனதின் ஒரு சிறு பகுதியை மட்டுமே அந்தச் செயலுக்கு பயன்படுத்தினார். அதே சமயம் அவருடைய பிரக்ஞையின் பெரும் பகுதி எல்லையற்ற பரம்பொருளுடன் சமாதி நிலையில் லயித்திருந்தது. இது நம்மால் கற்பனை செய்ய முடியாத ஒரு நிலை. ஒரே நேரத்தில் இரண்டு பரிமாணங்களில் வாழ்வது. ஆக குருவின் அதிர்ச்சி பதில் இதுதான். ஒரு ஞானி சமாதியில் இருப்பது இல்லை, ஒரு ஞானியே சமாதியாக இருக்கிறார். சமாதி என்பது அவர்கள் அடையும் ஒரு தற்காலிக நிலை அல்ல, அதுவே அவர்களுடைய நிரந்தர இயல்பு. சமாதியின் உண்மையான பொருள் சஹஜ சமாதி. இதிலிருந்து நாம் சமாதியைப் பற்றிய நமது புரிதலை ஆழப்படுத்த வேண்டும். பதஞ்சலி முனிவரின் யோக சூத்திரங்கள் சமாதியில் சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி என பல நிலைகளை விளக்குகின்றன. ஆரம்ப கட்டங்களில் ஒரு சாதகர் தியானத்தில் அமர்ந்து புற உலகை மறந்து இந்த நிலைகளை அடைகிறார். ஆனால் ஆன்மீக பயணத்தின் உச்சத்தில் சஹஜ சமாதி என்ற நிலை வருகிறது. சஹஜ என்றால் இயல்பான் என்று பொருள். சஹஜ சமாதி என்பது கண்களை திறந்தபடியே உலகச் செயல்களில் ஈடுபட்டபடியே 24 மணி நேரமும் அனுபவிக்கும் ஒரு நிரந்தரமான சமாதி நிலை. இந்த நிலையில் ஞானிக்கு புற உலகம், அக உலகம் என்ற பேதமே மறைந்து விடுகிறது. எல்லாம் ஒன்றே, அனைத்தும் பிரம்மத்தின் வெளிப்பாடே. தன் முன்னால் இருக்கும் மனிதரும் பிரம்மம், தான் செய்யும் செயலும் பிரம்மம், அந்தச் செயலின் விளைவும் பிரம்மம். இந்த நிலையில் வாழும்போது ஒருவருக்கு எப்படி பற்று வரும், எப்படி கோபம் வரும்? அவர்கள் செயல்களை செய்கிறார்கள், ஆனால் செயல்களால் பாதிக்கப்படுவதில்லை. அவர்கள் உலக நீரில் இருக்கிறார்கள், ஆனால் தண்ணீர் அவர்கள் மீது ஒட்டுவதில்லை. அது ஒரு தாமரை இலை போல. லாஹிரி மகாசயரின் வாழ்க்கை இந்த சஹஜ சமாதிக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவர் இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவியாக வாழ்ந்தார். அவர் செயல்களுக்கு மத்தியிலும் செயலற்ற தன்மையுடன் இருந்தார். அவர் மனிதராக வாழ்ந்தாலும் தெய்வீக உணர்விலிருந்து ஒரு கணமும் பிரியவில்லை. எனவே சமாதி இல்லாமல் வாழ முடியுமா என்ற கேள்விக்கே இடமில்லை. உண்மையான ஞானி சமாதியில்தான் வாழ்கிறார். ஆனால் அது நாம் நினைப்பது போல கண்களை மூடிய நிலை அல்ல. அது பிரபஞ்ச பிரக்ஞையுடன் கண்களை திறந்து வாழும் உன்னதமான நிலை. ஆன்மீக வாழ்க்கை வாழ்வதற்காக நீங்கள் உங்கள் கடமைகளையோ பொறுப்புகளையோ விட்டு ஓட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் எங்கிருக்கிறீர்களோ அங்கிருந்தே உங்கள் ஆன்மீக பயணத்தை தொடங்கலாம்.
நீங்கள் ஒரு மாணவராக, ஒரு தொழிலதிபராக, ஒரு இல்லத்தரசியாக அல்லது ஒரு தொழிலாளியாக இருக்கலாம். உங்கள் வேலை எதுவாக இருந்தாலும் அதை இறைவனுக்குச் செய்யும் சேவையாக, ஒரு தியானமாக செய்ய முடியும். எப்படி? அதற்கான வழியைத்தான் கிரியா யோகம் போன்ற தியானப் பயிற்சிகள் காட்டுகின்றன. தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தியானத்திற்காக ஒதுக்கினால் போதும். அந்த தியானத்தில் கிடைக்கும் உள்ளமைதியையும் விழிப்புணர்வையும் நம் அன்றாட நடவடிக்கைகளில் கொண்டு வர வேண்டும். வேலை செய்யும்போது முழு கவனத்துடன் பதட்டமில்லாமல் செய்வது ஒரு தியானம். குடும்பத்தினருடன் அன்பாக பொறுமையாக பழகுவது ஒரு தியானம். ஒவ்வொரு செயலையும் அதன் பலனில் பற்று வைக்காமல் கடமையாகச் செய்வது ஒரு தியானம். இதுவே பகவத்கீதை சொல்லும் கர்மயோகம். லாஹிரி மகாசயர் வாழ்ந்து காட்டியதும் இந்த கர்மயோகத்தைத்தான். லாஹிரி மகாசயரின் வாழ்க்கை நம்பிக்கையிழந்த கோடிக்கணக்கான இல்லறவாசிகளுக்கு ஒரு மாபெரும் உத்வேகத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. ஞானம் என்பது துறவிகளுக்கு மட்டுமேயான சொத்து அல்ல. அது உண்மையுடன் தேடும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் கிடைக்கக்கூடியது என்பதை அது பறைசாற்றுகிறது. இன்று நாம் ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியத்தை ஆராய்ந்திருக்கிறோம். ஒரு முக்தியடைந்த ஞானி எப்போதும் கண்களை மூடி சமாதியில் இருக்க வேண்டியதில்லை. அவர்கள் நம்மோடு நம்மைப் போலவே சாதாரண மனிதர்களாக வாழ முடியும் என்பதே குருவின் ஆச்சரியமூட்டும் ஆனால் ஆழமான பதில். இது போன்ற ஆழமான ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தெய்வீக ரகசியத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி. வணக்கம்.